ஆக்சுவலாக சோசியல் மீடியாவில், வாட்ஸ்அப்பில் நிறைய டைம் வந்து ஒரு ஃபார்வர்டிங் மெசேஜ், அதாவது ரீசர்க்குலேட்டிங் மெசேஜ் வந்து வந்துட்டே இருக்கும். என்னென்ன சிஎம்எல்ங்கிற அப்படி ஒரு பிளட் கேன்சர், இந்த கேன்சருக்கு வந்து இப்பெல்லாம் வந்து வெறும் டேப்லெட்டே போதும், டேப்லெட்ல வந்து கம்ப்ளீட்டா குணமாகிடுறாங்க. அதே போல இந்த டேப்லெட் வந்து அடையார் கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மெசேஜ் வந்து ரீசர்க்குலேட் ஆகிட்டு இருக்கும். அது ஆக்சுவலா அது உண்மைதான். பட் அது வந்து இப்பத்திய நியூஸ் கிடையாது. அது ஆக்சுவலா வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ள நியூஸ். என்னன்னா C M L, chronic myeloid leukaemia அப்படிங்கிற ஒரு வகையான பிளட் கேன்சர். அந்த கேன்சரை பத்தி தான் நீங்க பார்க்க போறோம். I am Doctor Manivannan, consultant medical oncologist, Doctor Mani's OncoBest Cancer Centre, Pollachi, Coimbatore. அதாவது பிளட் கேன்சர்ல பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் இருக்கு, அக்யூட் லுக்கீமியா, கிரானிக் லுக்கீமியா. இந்த கிரானிக் லுக்கீமியாவை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப வீரியம் கம்மியா இருக்கும். நிறைய டைம் வெறும் டேப்லெட்லேயே ட்ரீட்மெண்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி நார்மல் லைஃபை லீட் பண்ற மாதிரி பண்ணிக்கலாம். அதே போல இந்த கிரானிக் லுக்கீமியால ரெண்டு இருக்கு. அதாவது சிஎல்எல், கிரானிக் லிம்போசைட்டிக் லுக்கீமியா ஒன்னு, C M L, chronic myeloid leukaemia. இதுதான் வந்து கிரானிக் லுக்கீமியா. அக்யூட்டை பொறுத்த வரைக்கும் ஏஎம்எல் அண்ட் ஏஎல்எல் சொல்லுவோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிரானிக் மைலாய்டு லுக்கீமியா. சோ இந்த கிரானிக் மைலாய்டு லுக்கீமியா பொறுத்த வரைக்கும் ஆவரேஜா வந்து ஒரு பிப்டி சிக்ஸ்டி இயர்ஸ்ல தான் வர வரும். சோ இந்த வியாதி இருக்கவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன சிம்டம் இருக்குன்னா ரொம்ப டயர்டா இருப்பாங்க. அதே போல ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கிறப்ப ரத்த வெள்ளை அணுக்கள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். சில டைம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கூட இருக்கும். அதே போல லெஃப்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அப்டோமினல் பெயின் இருக்கும். ஏன் அப்படின்னா ஸ்பிளினோமெகலி, அதாவது அந்த மண்ணீரல் வீக்கம். ஸோ இதுதான் வந்து நம்ம சிஎம்எல், கிரானிக் மைலாய்டு லுக்கீமியாவோட காமன் சிம்டம்ஸ். ஸோ இந்த மாதிரி சிம்டம் இருக்கிறப்ப அவங்க பேசிக்கா இந்த ஸ்பிளினோமெகலி, அந்த மண்ணீரல் வீங்க இருக்கு, ஸோ அணுக்கள் கம்மியா இருக்குனாவே நம்ம வந்து சிஎம்எல், அதாவது கிரானிக் மைலாய்டு லுக்கீமியா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் லெவல்ல என்ன பண்ணணும்னா ஒரு பேசிக்கா அந்த கம்ப்ளீட் பிளட் கவுண்ட், ஆர்எஃப்டி, அதாவது renal function test, liver function test, இது கூட ஒரு பெரிஃபரல் ஸ்மியர் அப்படிங்கிற ஒரு பிளட் டெஸ்ட் எடுப்போம். இந்த பெரிஃபரல் ஸ்மியர்ல தான் ஒருவேளை கிரானிக் மைலாய்டு லுக்கீமியாவா இருந்தா அதுக்குன்னு சில ஃபீச்சர்ஸ் இருக்கு, அதை சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி நம்ம டெஸ்ட் எடுத்தோம், அந்த பெரிஃபரல் ஸ்மியர்லயும் கிரானிக் மைலாய்டு லுக்கீமியா அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னா சோ நெக்ஸ்ட் நம்ம கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு. அதுக்கு பேர் தான் பிசிஆர் ஏபிஎல் அப்படிங்கிற ஒரு அந்த குரோமோசோம் ரீஅரேஞ்ச்மெண்ட்டை வந்து நம்ம பார்க்கணும். சோ நம்ம என்னென்ன ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம பெரிஃபரல் ஸ்மியர் பார்த்தோம். பெரிஃபரல் ஸ்மியர்ல வந்து பார்த்தா சிஎம்எல் வந்துருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது R T P C R B C R A B L test. So அந்த டெஸ்ட் தான் வந்து நம்ம அந்த கேன்சரை உறுதிப்படுத்துற டெஸ்ட், அந்த கிரானிக் மைலாய்டு லுக்கீமியாவை உறுதிப்படுத்துற டெஸ்ட். ஸோ அந்த கிரானிக் மைலாய்டு லுக்கீமியா அந்த பிசிஆர் ஏபிஎல் பாசிட்டிவ்னு வந்துடுச்சு அப்படின்னா ஒன்ஸ் வந்து கேன்சர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா மாலிகுலர் டெஸ்ட், அதாவது கிரானிக் மைலாய்டு லுக்கீமியாவுக்கு மாலிகுலர் டெஸ்ட் இருக்கு. நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், இந்த காலகட்டத்துல வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட்ல அந்த மாலிகுலர் டெஸ்ட்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாயிடுச்சு. மாலிகுலர் டெஸ்ட்னா என்னென்ன, அதாவது கேன்சர் மியூட்டேஷன் ஏதாவது பாசிட்டிவா இருக்கா, கேன்சர் ஜீன் சிக்னல் ஏதாவது பாசிட்டிவா இருக்கா, அது போல குரோமோசோம் சேஞ்சஸ் ஏதாவது இருக்கா. ஏன்னா இந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்குன்னா அந்த சேஞ்சஸ் பேஸ் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட்டை சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதே போல அந்த மாதிரி ஏதாவது சிக்னல் பாசிட்டிவா இருந்துச்சுன்னா அந்த சிக்னலை மட்டும் ஸ்பெசிபிக்கா பிளாக் பண்ற மெடிசன்ஸ் இருக்கு. சோ இது எல்லா டெஸ்டும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கிரானிக் மைலாய்டு லுக்கீமியால மூணு ஃபேஸ் இருக்கு. அது கிரானிக் ஃபேஸ் ஒண்ணு, அதுக்கு அடுத்தது Accelerated phase, blast phase. So chronic ஃபேஸ்ங்கிறது வீரியம் ரொம்ப ரொம்ப கம்மியானது. அதுக்கடுத்து வந்து ஆக்சிலரேட்டட் ஃபேஸ். இந்த ஆக்சிலரேட்டட் ஃபேஸ்ங்கிறது அதோட கொஞ்சம் வீரியமானது. நெக்ஸ்ட் வந்து பிளாஸ்ட் ஃபேஸ். பிளாஸ்ட் ஃபேஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப வீரியமானது. இந்த பிளாஸ்ட் ஃபேஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுவோம்னா இந்த அக்யூட் லுக்கீமியா மாதிரியே ட்ரீட் பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன ஃபேஸ் நம்ம வந்து பார்த்துட்டோம். அதே போல வந்து chronic myeloid leukaemia chronic phase தான் வந்து ஒரு செவன்டி எயிட்டி பர்சன்ட் பேர் வந்து இருப்பாங்க. ஸோ இந்த கிரானிக் மைலாய்டு லுக்கீமியா கிரானிக் ஃபேஸை பொறுத்த வரைக்கும் நம்ம low risk, intermediate risk, high risk அப்படின்னு வந்து மூணா கேட்டகரைஸ் பண்ணுவோம். இது எதுக்குன்னா கேட்டகரைஸ் பண்றோம்னா ஒரு ஒரு கேட்டகரிக்கு ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் லோ ரிஸ்கா இருந்துச்சுன்னா நம்ம வந்து இமாட்டினிப், நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சோசியல் மீடியாவில நிறைய டைம் வந்து ஒரே ஒரு டேப்லெட் போறோம், இந்த ரத்த புற்றுநோய்க்கு வந்து நல்லா சரி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு, அந்த டேப்லெட் தான் இமாட்டினிப். இந்த இமாட்டினிப் பொறுத்த மட்டும் டூ தௌசண்ட்ல வந்து நம்ம எஃப்டிஏ அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ this is வந்து ஒரு வண்டர்ஃபுல் ட்ரக். ஸோ நிறைய கிரானிக் மைலாய்டு லுக்கீமியா பேஷண்ட் இன்னைக்கு உயிரோட நார்மல் லைஃப் லீட் பண்றாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே வரப்பிரசாதமா அமைஞ்சது இந்த இமாட்டினிப் தான். இந்த டூ தௌசண்ட்ல இருந்து C M L ஓட டெத்துங்கிறது ஆல்மோஸ்ட் இல்ல, ரொம்ப ரொம்ப கம்மி. என்னன்னா chronic myeloid leukaemia patient near normal லைஃபை லீட் பண்றாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய ப்ரோனோசிஸ் பெட்டரா வந்துடுச்சு. ஒருவேளை நமக்கு வந்து செகண்ட் ஜெனரேஷன் டிகேஐ இருக்கு. செகண்ட் ஜெனரேஷன் டசாட்டினிப், போசட்டினிப், நிலோட்டினிப் அப்படிங்கிற செகண்ட் ஜெனரேஷன் டிகேஐ, டிகேனா டைரோசின் கைனேஸ் இன்ஹிபிட்டர், அதையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் லோ ரிஸ்க் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் யூஸ் பண்றதுனா பண்ணிக்கலாம், இல்ல செகண்ட் ஜெனரேஷன் யூஸ் பண்றதுனா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து இன்டர்மீடியட் ரிஸ்க். இந்த இன்டர்மீடியட் ரிஸ்க்கும் அதே மாதிரி தான், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் யூஸ் பண்றதுனா பண்ணிக்கலாம், இல்ல செகண்ட் ஜெனரேஷன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனுக்கும் செகண்ட் ஜெனரேஷனுக்கும் பெருசா டிஃபரன்ஸ் இல்ல. நான் எப்ப செகண்ட் ஜெனரேஷன் யூஸ் பண்ணுங்கிறத நான் தெளிவா சொல்றேன். அதுக்கு அடுத்தது வந்து ஹை ரிஸ்க். ஹை ரிஸ்க் பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஜெனரேஷன் டிகே யூஸ் பண்ணிக்கிறது தான் ரொம்ப பெட்டர் ஆப்ஷன். சோ என்ன அப்படின்னு பாக்குறப்ப ஹை ரிஸ்க்னா அது வந்து ப்ராக்ரஷன் டு நெக்ஸ்ட் ஃபேஸ், அதாவது ஆக்சிலரேட்டட் ஃபேஸாவோ இல்ல வந்து பிளாஸ்ட் ஃபேஸாவோ வரதுக்கு ரிஸ்க் இருக்கு. சோ இந்த சுச்சுவேஷன்ல செகண்ட் ஜெனரேஷன் டிகேஐ யூஸ் பண்ணிக்கிறது கொஞ்சம் better. Chronic myeloid leukaemia chronic ஃபேஸை பொறுத்த வரைக்கும் ஒன்னும் ஒரியே பண்ண தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி வெறும் டேப்லெட்டே நம்ம கொடுத்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி டேப்லெட் கொடுக்குறப்ப பிகினிங் ஸ்டேஜ்ல வந்து டூ வீக்ஸ் ஒன்ஸ் இந்த சிபிசியை மானிட்டர் பண்ணிக்கணும். அதே போல வந்து ஒரு ஒரு டூ டு த்ரீ மந்த்ல வந்து இந்த பிளட் பேராமீட்டர், அந்த மண்ணீரல் வீக்கம் எல்லாமே நார்மலா ஆயிடும். இது கூட அந்த பிசிஆர் ஏபிஎல் ரேஷியோவை த்ரீ மந்த் ஒன்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும், எடுத்து பார்த்துட்டே இருக்கணும், எப்படி குறைஞ்சிட்டே வருது அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு நிறைய வந்து பேராமீட்டர் இருக்கு, எந்தெந்த மந்த்துக்குள்ளார எந்த அளவுக்கு குறையணுங்கிறதுக்கு ஒரு பேராமீட்டர் இருக்கு. அந்தந்த டைம்குள்ளார நம்ம டேப்லெட் கொடுக்குறப்ப அந்தந்த மைல் ஸ்டோன், அதாவது major molecular response, complete haematological response, இந்த மாதிரி அந்தந்த டைம்குள்ளார அச்சீவ் பண்ணணும். ஒருவேளை அந்த அந்த டேப்லெட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அந்த பர்டிகுலர் பீரியட்ல அந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் அச்சீவ் பண்ணல அப்படின்னா அந்த சுச்சுவேஷன் நம்ம என்ன யோசிப்போம் அப்படின்னா, இது ரெசிஸ்டன்ஸ் இருக்கா இல்ல ஃபெயிலியர் இருக்கான்னு யோசிக்கணும். யோசிச்சுட்டு நம்ம திருப்பி கம்ப்ளீட்டா ஒர்க் அப் பண்ண வேண்டியது. என்ன ஒர்க் அப் பண்ணணும் அப்படின்னா இதே போல ஒரு கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் எடுக்கணும், பெரிஃபரல் ஸ்மியர் எடுக்கணும், அதே போல வேற ஏதாவது வந்து ஜீன் மியூட்டேஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல ட்ரக்குக்கு ஏதாவது ரெசிஸ்டன்ட் மியூட்டேஷன் ஏதாவது இருக்கான்றதே பார்க்கணும். ஏன்னா ட்ரக்குக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்டிகுலர் இப்போ இமாட்டினிப்னு ஒரு மெடிசன் கொடுக்குறோம். ஸோ பேஷண்ட்டுக்கு இப்போ ரெஸ்பான்ஸ் இல்ல, இல்ல பர்டிகுலர் பீரியட்ல அவங்க அந்த ரெஸ்பான்ஸை அச்சீவ் பண்ணல அப்படின்னா நம்ம வந்து ட்ரக் மியூட்டேஷன் இருக்கான்றதை பார்க்கணும், அதாவது ரெசிஸ்டன்ட் இருக்கான்னு பார்க்கணும், இல்ல ஒரு ஃபேஸ்ல இருந்து இன்னொரு ஃபேஸ்க்கு வந்து கேன்சர் மாறி இருக்காங்கிறத பார்க்கணும். ஸோ அதுக்கு தான் peripheral smear, molecular test, mutation analysis இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது மியூட்டேஷன் இருந்துச்சுன்னா அந்த மியூட்டேஷனை பேஸ் பண்ணி அடுத்த லெவல் மெடிசனை நம்ம சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து accelerated phase. So accelerated phase பொறுத்த வரைக்கும் இது வந்து என்னன்னா அடுத்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் வீரியமா இருக்கும். எந்த சுச்சுவேஷன்ல பொறுத்த வரைக்கும் நம்ம ஆக்சுவலா செகண்ட் ஜென்ரேஷன் டேப்லெட்டை யூஸ் பண்ணிக்கிறதா ரொம்ப பெட்டர். செகண்ட் ஜென்ரேஷன் டேப்லெட்டை யூஸ் பண்ணிட்டு கூட இங்க வந்து நம்ம டிரான்ஸ்பிளான்ட், போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கிறது பெட்டர் ஆப்ஷன். இது கொஞ்சம் வீரியமா இருக்கும் கிரானிக் மைலாய்டு லுக்கீமியா கம்பேர் பண்றதுக்கு. அடுத்தது வந்து பிளாஸ்ட் ஃபேஸ். பிளாஸ்ட் ஃபேஸ்னா அந்த கிரானிக் மைலாய்டு லுக்கீமியாவில ரொம்ப வீரியமான ஸ்டேஜ். இந்த ப்ரொபோர்ஷன் ஆஃப் பீப்புள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த பிளாஸ்ட் ஃபேஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அக்யூட் லுக்கீமியா மாதிரியே ட்ரீட் பண்ணணும். என்னன்னா அதாவது இந்த டிகே, இந்த செகண்ட் ஜென்ரேஷன் டேப்லெட் கூட இண்டக்ஷன் கீமோதெரப்பியும் வந்து கொடுப்போம். அதாவது ஏஎம்எல்னா ஏஎம்எல் இண்டக்ஷன் கீமோதெரப்பி, ஏஎல்எல்னா A L induction chemotherapy, induction chemotherapy followed by maintenance வந்து கொடுத்துட்டு இந்த டிகே இந்த டேப்லெட்டை மட்டும் கண்டினியூ பண்ண சொல்லிடும். ஆனா கண்டிப்பா வந்து பிளாஸ்ட் ஃபேஸ்ல டிரான்ஸ்பிளான்ட் மஸ்ட், டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி தான் ஆகணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா நிறைய டைம் பேஷண்ட் கேட்டே இருப்பாங்க, நான் லைஃப் லாங்கா டேப்லெட் சாப்பிடணுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ரீசெண்டா சில ஸ்டடிஸ்லாம் இருக்கு. என்னன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் நீங்க டேப்லெட் போடக்கூடாதுன்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா, நீங்க கிரானிக் ஃபேஸ்ல இருக்கீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் அந்த செகண்ட் ஜென்ரேஷன் டேப்லெட்டை வந்து போட்டுட்டீங்க, நீங்க டீப் மாலிகுலர் ரெஸ்பான்ஸ் அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த B C R A B L ratio equal to or less than point zero one achieve பண்ணிட்டீங்க அப்படின்னா த்ரீ இயர்ஸ் டேப்லெட் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தாராளமா நீங்க டேப்லெட்டை நிறுத்திட்டு நீங்க வந்து க்ளோஸா ஃபாலோ பண்ணிக்கணும். எப்படி க்ளோஸா ஃபாலோ பண்ணீங்கன்னா த்ரீ மந்த் ஒன்ஸ் அந்த பிசிஆர் ஏபிஎல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டே இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் வந்து six month once, but life லாங்கா இந்த பிசிஆர் ஏபிஎல் டெஸ்ட் க்ளோஸா மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணும். எப்பயாச்சும் நமக்கு டிசீஸ் திருப்பி வந்து ப்ராக்ரஸ் ஆகுதுன்னா அப்ப திருப்பி அந்த டேப்லெட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிரானிக் மைலாய்டு லுக்கீமியாங்கிறது பயப்படுற அளவுக்கு ஒரு மோசமான வியாதியே இல்லை. நிறைய பேஷண்ட் வெறும் டேப்லெட்டை போட்டு நார்மல் லைஃபை லீட் பண்றாங்க. அதே போல நீங்க சோசியல் மீடியாவில பாக்குறீங்கல்ல, நிறைய டைம் ரீசர்க்குலேட் ஆகுதுல, அந்த மெசேஜ் எல்லாமே இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த மெசேஜ், ஆனா அது உண்மையான மெசேஜ் தான். சோ இது எல்லாமே வந்து பிளட் கேன்சர் பேஷண்ட்டுக்கு, அதுலயும் கிரானிக் மைலாய்டு லுக்கீமியா இருக்கிற பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷனா இருக்கு. தயவு செய்து யாரா கேன்சரால் அஃபெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you so much.